அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நன்றியில் செல்வம், kural எண் 1006. ஏதம் பெருஞ்செல்வம் தான் துவ்வான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பிலாதான். தன்னிடம் உள்ள பெரும் செல்வத்தை தானும் பயன்படுத்தாமல் தகுந்த ஏழைக்கும் கொடுக்காமல் வாழ்பவன் செய்வது மிகப்பெரிய குற்றம். A person who is having big wealth and is not using himself and also is not giving to the suitable poor people is doing a big offense. என் துழிப்பா இந்த குறளுக்கு. வரி ஏய்ப்பவர் மட்டுமன்றி தனக்கும் தகுந்த ஏழைக்கும் பயல்படா செல்வந்தரும் குற்றவாளியே. பல நேரங்களில் பல இடங்களில் வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு வருமான வரித்துறையும் இடி என்று சொல்லப்படக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டும் ரெய்டு பண்ணுறாங்க, ஆய்வு செய்கிறாங்க, போய் பார்க்குறாங்க. இது வருமான வரியை முறையாக கட்டவில்லை, வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்கிறார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு ஆய்வு அல்லது ஒரு சோதனை. இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, வருமான வரியெல்லாம் ஒழுங்காக கட்டிடுறோம், நம்ம வாங்குகிற சொத்து பத்துக்கெல்லாம் கணக்கும் சரியாக வச்சிருக்கிறோம், ஆனால் எதையுமே தானும் உபயோகிப்பதில்லை, தகுந்த ஏழைகளுக்கும், மற்றவர்கள் தான் யாருக்கு, தகுந்த ஏழைகளுக்கும் கொடுப்பதில்லை அப்படின்னு வாழ்கிறாங்க இல்லையா, அவங்கள மேலேயும் சோதனை போடணும், அவங்க மேலேயும் குற்றம் இருக்குது என்று வழக்கு தொடர வேண்டும் என்று ஒரு இந்தியன் பீனல் கோட் சட்டத்தை அல்லது உலக பீனல் கோட் சட்டத்தை வள்ளுவர் இங்கே கொண்டு வருகிறார். இங்கே ஐயன், நீ சம்பாதிக்கிற பொருள் பணம் எல்லாத்தையும் பிறருக்கு கொடுத்துட்டு நீ ஓட்டாண்டியா நில்லு அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் உலக நியதியை புரிந்து கொண்டவர், அப்படி எவனும் செய்ய மாட்டான்னு தெரியும். எவனாவது ஒருத்தன் பட்டினத்தார் மாதிரி பறந்து வரலாம், அல்லது ரோட்டரியில் என் நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவர் மாதிரி சில பேர் இருக்கலாம். சம்பாதிச்சதை பூரா மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தனக்கு வாழ்வதற்கான வசதியான வாழ்க்கை இல்லாமல் தவிக்கலாம். அது ஐயன் எதிர்பார்க்கல, அப்படி செய்யணும்னு அவர் சொல்லவும் இல்லை. என்ன சொல்றாரு? நீ சம்பாதி, செய்க பொருளை, செய்த பொருளை நீ பயன்படுத்து, வீணாக அதை ஒரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்வோம் அல்லது டெட் மணி என்று சொல்வோம், செத்துப்போன பணம் என்று சொல்வோம். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காத, வெறும் நோட்டா அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காத, அதை நீ பயன்படுத்து, உனக்கு தேவையான பொருள்களை வாங்கு, உனக்கு தேவையான சுற்றுலாவை நீ செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சுற்றுலாவுக்கு போய் சென்று வா, நீ சாப்பிட வேண்டும் என்ற உணவை நீ சாப்பிடு, நீ போட வேண்டும் என்று நினைத்த உடையை நீ போடு, நீ என்ன மாதிரியான ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தாயோ அதை கட்டு, சமீபத்தில் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் தோத்துச்சு. அதனுடைய தலைவராகவும் முன்னாள் முதல்வராகவும் இருந்த கெஜ்ரிவால் அவர்களுடைய வீடு வந்து பல கோடி ரூபாய்க்கு பொறுமானம் உள்ளது என்று அதை பற்றி நிறைய ஒளிக்காட்சிகள் வந்தது. அவர் நியாயமாக சம்பாதித்தால் அதில் தவறு என்ன இருக்கிறது? ஊழல் செய்யாமல் தான் நியாயமாக சம்பாதித்த பணத்திலிருந்து அவர் பல கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது? அது அவருக்கு பிடித்திருக்கிறது, அவர் குடும்பத்தாருக்கு பிடித்திருக்கிறது, அவர் கட்டுகிறார்கள், அதற்கான வரியை அவர் கட்டிருக்கிறார். அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து பேச வேண்டுமா என்று தெரியவில்லை. ஆனால் அதுவே ஊழல் செய்து வந்திருந்தால் அது தவறு, அதை பெரிய விஷயமாக எடுத்து பேச வேண்டும் இருக்க. அதனால் நீ சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் நீ அனுபவிக்கக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்லவே இல்லை. தாராளமாக அனுபவி, நியாயமாக அனுபவி. ஏன்னா நியாயமாக சம்பாதிச்சிருக்கிற பணம் நியாயமாக அனுபவி. நீ ஒரு நல்ல மகிழ் வந்து வாங்கணும்னு நினைக்கிறியா, வாங்கு. நீ டவுன் பஸ்ஸில் தான் ஏறி எல்லா பக்கம் போகணும்னு ஐயன் சொல்ல, நடந்து தான் போகணும்னு சொல்ல. இது நீ தூய்க்கிறதுக்கு. இன்னொன்று தகுந்த ஏழைக்கு கொடுக்கறதுக்கு. நீ நிறைய சம்பாரித்து வச்சிருக்கங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் எடுத்து வாரி வாரி வழங்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தகுதியானவனா, தக்காரா அவன் அப்படின்னு பார்த்து அவனுக்கு அந்த உதவியை செய்யணும். இப்போ ரோட்டரி போன்ற அமைப்புகளில், சமூக அமைப்புகளில் நானும் அதில் இருக்கேன். அந்த மாதிரி அமைப்பில் என்ன பண்ணுவோம், ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம்னா, ஒரு உதவி கேட்டு அதாவது வந்தாங்கன்னா அதை பற்றி நாங்கள் போய் அசஸ் பண்ணுவோம். அதை பற்றி முதல்ல நாங்கள் போய் விசாரணை செய்வோம். அதை பற்றி எங்களுடைய பார்வையை கொண்டு செல்வோம். அதுக்கு வந்து இவ்வளோ ஒரு கட்டணம், ஒரு உதாரணமாக ஒரு டாய்லெட் கட்டணம், பெண் குழந்தைகள் படிக்கும் கல்லூரிக்கு அல்லது பள்ளிக்கு ஒரு கழிப்பறை கட்டணம்னு கேட்குறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட ஒரு 5 லட்சம் கொடுங்க, நாங்கள் கழிப்பறை கட்டணும்னு கேட்குறாங்க. உடனே எடுத்து 5 லட்சத்தை தூக்கி கொடுத்துட மாட்டோம். எங்கள் சங்கத்தில் பொறியாளர் இருக்கார், அவர் அனுப்பிச்சு போய் இந்த இடத்துல கழிப்பறை கட்ட முடியுமா, இவ்வளோ செலவாகுமா, எல்லாமே பார்ப்போம். பார்த்துட்டோம் பணமாக கொடுத்து நீங்கள் கட்டிங்கன்னு சொல்ல மாட்டோம். அந்த கழிப்பறையும் நாங்களே கட்டி கொடுப்போம், அது தேவையாக இருந்ததுன்னா. இந்த மாதிரி தான் ஏன் சொல்கிறார், நீ ஒரு ஏழைக்கு தனிப்பட்ட முறையில் நீ உதவி செய்யினா கூட அவன் தகுதியானவனான்னு பார்த்து அவனுக்கு போய் உதவி செய்யி. இப்படி உதவி செய்யாமல் நீ வச்சிருக்கிற பணமும் நீயே தூய்க்காத பணமும் அது ஒரு மிகப்பெரிய குற்றம்னு சொல்கிறார். உலக பீனல் கோடில் அது குற்றம், அது தண்டனைக்குரியதுன்னு ஏன் சொல்கிறார். அதனால் என்ன செய்யணும், இன்று முதல் இது வரைக்கும் செய்யாமல் இருந்தால் நம்ம போத்தி போத்தி பத்திரமா வச்சிருக்க பணத்தையெல்லாம் எவனா தூக்கிட்டு போயிடுவான். அதை எடுங்க, உங்களுக்கு விருப்பப்பட்ட வழியில் போய் செலவு செய்யுங்கள், நியாயமாக செலவு செய்யுங்கள், அநியாயமாக அறத்துக்கு புறம்பாக அல்ல. டாஸ்மாக்கு போக சொல்ல, சூதாட போக சொல்ல ஐயர், நியாயமாக நீங்கள் செலவு செய்யுங்கள், தூயுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் உற்ற நண்பரும் உறவினர்களும் தூயுங்கள். அப்புறம் கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சு தகுந்த ஏழைக்கு உதவி செய்யுங்கள். இப்படி நீங்கள் செய்யாமல் பூட்டி பூட்டி வைத்திருக்கும் பணம் பெரும் குற்றம். நீங்கள் மட்டும் குற்றம் செய்கிறது மட்டுமல்ல, நீங்கள் பிறரை, திருடன் போன்ற மற்றவர்களை குற்றம் செய்யவும் தூண்டுகிறீர்கள் அப்படின்னு ஐயன் மறைமுகமாக சொல்கிறார். என்ன குறளுங்க! ஏதம் பெரும் செல்வம் தான் துவ்வான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பு இலாதான். அது இயல்பு வேணும், மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இயல்பு வேணும் அப்படின்னு ஐயன் சொல்றார். சும்மா புகைப்படத்துக்காக கொடுக்கறது இல்லை, இயல்பாகவே எடுத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஐயன் சொல்றார். நாள் சரக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண திருநெல்வேலி, சேலம், கள்ளக்குறிச்சி, நன்றி. Dr செல்வரங்கம் YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.